சென்னையில் போலீஸ்காரர் ஒருவர் தான் வசிக்கும் அடுக்குமாடி குடியிருப்பு வாசிகளின் வாகனங்களை அடித்து நொறுக்கி பெண்களிடம் ஆபாசமாக நடந்து கொண்ட வீடியோ வெளியாகியுள்ளது. ரவுடி போல நடந்து கொண்ட போலீஸ்காரர் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். போலீஸ்காரரின் அத்துமீறலுக்கு காரணம் என்ன?
போலீஸ்காரர் செய்த அராஜகத்தை கண்டித்து சாலை மறியல் செய்த பொதுமக்கள். விசாரணைக்கு வந்த போலீசார் முன்னிலையில் ஆடைகளை அவிழ்த்து காட்டிய காவலர். பெண்களிடம் அத்துமீறல், வாகனங்கள் உடைப்பு என்று பக்கத்து வீட்டுக்காரர்களை மிரட்டிய காவலர் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டதா?
வர சொல்லுங்க, நேரம் வர சொல்லுங்க. அடிச்சு விட்றேன்றீங்க, எல்லாம் பண்ணுறேன்றீங்க, எதுக்கு தூது வர்றீங்க? நாலு போலீஸ் அஞ்சு போலீஸு ரிமாண்ட் பண்ணுன்ற.
சென்னை அடுத்த மாங்காடு அருகே மௌலிவாக்கம் ராஜராஜ நகரில் ஏராளமான அடுக்குமாடி குடியிருப்புகள் உள்ளன. இங்குள்ள ஒரு அடுக்குமாடி குடியிருப்பில் வசித்து வருபவர் ஆனந்த். இவர் சென்னை கோயம்பேடு போக்குவரத்து காவல்துறையில் போலீசாக பணிபுரிந்து வருகிறார். கடந்த சில தினங்களாக மது போதையில் வீட்டிற்கு வந்து தொடர்ந்து அராஜக செயல்களில் ஈடுபட்டிருக்கிறார் ஆனந்த். அந்த பகுதியில் உள்ள குடியிருப்பு வாசிகள் வீட்டிற்கு வெளியே நிறுத்தி வைத்திருந்த இரு சக்கர வாகனங்கள் மற்றும் நான்கு சக்கர வாகனங்களை அடித்து நொறுக்குவது, பெண்கள் தனியாக இருக்கக்கூடிய வீட்டில் கதவுகளை தட்டுவது, பக்கத்து வீடுகளுக்குள் புகுந்து வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை எல்லாம் தூக்கி கீழே வீசுவது, இதை தட்டி கேட்கக்கூடிய குடியிருப்பு வாசிகளை தான் போலீஸ் என்று கூறி மிரட்டுவது என்று அட்டகாசம் செய்து வந்துள்ளார். அது மட்டுமின்றி இரவு நேரங்களில் பெண்கள் இருக்கக்கூடிய வீடுகளின் கதவை தட்டி அரை நிர்வாணமாகவும் நின்றுள்ளார். போலீஸ்காரரின் அடாவடித்தனம் குறித்து குடியிருப்பு வாசிகள் பல முறை போலீசில் புகார் அளித்தும் அவர்கள் கண்டு கொள்ளவே இல்லை. இதற்கு மாறாக புகார் கொடுத்த பொதுமக்களையே போலீசார் மிரட்டியுள்ளனர். இந்நிலையில் நேற்று ஃபுல் போதையில் வீட்டிற்கு வந்த ஆனந்த் இருசக்கர வாகனங்களை அடித்து உடைப்பது, மாடியில் வைத்திருந்த பொருட்களை எடுத்து வீசுவது, தடுக்கச் சென்ற குடியிருப்பு வாசிகளை அடிக்க பாய்ந்தது என்று தொடர் அராஜகத்தில் ஈடுபட்டிருக்கிறார். உடனே குடியிருப்பு வாசிகள் மாங்காடு போலீசாரிடம் புகார் அளிக்க அவர்கள் வழக்கம் போல் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை.
போலீஸ்காரரின் போக்கிரித்தனத்தை பொறுத்து பொறுத்து பார்த்த பொதுமக்கள் பொங்கி எழுந்து குன்றத்தூர் போரூர் சாலையில் பாய்க்கடை சந்திப்பில் திடீர் என்று சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதையடுத்து அங்கு வந்த மாங்காடு போலீசார் வழக்கம் போல் பொதுமக்களை மிரட்டி கலைந்து போக சொல்லியுள்ளனர். ஆனால் இந்த முறை அடங்கிச் செல்ல மறுத்த பொதுமக்கள் போலீஸ்காரர் ஆனந்த் மீது நடவடிக்கை எடுத்தால் மட்டுமே இங்கிருந்து செல்வோம் என்று உறுதியாக சொல்லிவிட்டனர். வேறு வழியின்றி போலீஸ்காரர் ஆனந்த் மீது நடவடிக்கை எடுப்பதாக காவல் ஆய்வாளர் உறுதியளிக்க அதற்கு பிறகே பொதுமக்கள் அங்கிருந்து கலைந்து சென்றனர். போலீஸ்காரர் ஆனந்தை காவல் நிலையத்திற்கு அழைத்து செல்ல போலீசார் முயன்ற போது அவர்களிடமும் அத்துமீறி நடந்து கொண்டார். குடியிருப்பு வாசிகள் முன்னிலையில் போலீசாரிடம் சொடக்கு போட்டு பேசிய ஆனந்த் தன்னுடைய ஆடைகளை அவிழ்த்து இப்போது வீடியோ எடுக்குமாறு அப்படியே காட்டியிருக்கிறார். அப்போது கூட மாங்காடு போலீசார் ஆனந்திடம் மிகவும் சாஃப்டாகவே நடந்து கொண்டனர். போலீஸ்காரரின் நடவடிக்கைகளால் குடியிருப்பு வாசிகள் கொதித்து போயிருப்பதை அறிந்த மாங்காடு போலீசார் ஆனந்திடம் நைசாக பேசி அவரை அங்கிருந்து அழைத்து சென்றனர். போலீஸ்காரர் ஆனந்திற்கு ஏற்கனவே திருமணமான நிலையில் முதல் மனைவியை பிரிந்து தனியாக வாழ்ந்து வருகிறார். இந்நிலையில் இரண்டாவது திருமணம் செய்ய பெண் பார்த்து அழைப்புதல் அச்சடித்து கொடுக்கப்பட்டு கடந்த இரண்டாம் தேதி திருமணம் நடைபெறுவதாக இருந்தது. ஆனால் சில காரணங்களால் அந்த திருமணம் நடைபெறவில்லை. நிலையில் மாங்காடு காவல் நிலையம் அழைத்து செல்லப்பட்ட ஆனந்த் மீது இதுவரை போலீசார் வழக்கு பதிவும் செய்யவில்லை.
காலையில் குடிச்சிட்டு ஒரு பதினோரு மணிக்கு மேலே எதிர்த்தாப்புல வர்ற மக்கள், பெண்களாக இருந்தாலும் சரி ஆண்களாக இருந்தாலும் சரி, எல்லாத்தையும் போட்டு அடிக்கிறாரு. வெளியில இருந்த காரை ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி உடச்சிட்டாரு. அவங்க தனியாக கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாங்க. அதுக்கும் இன்னும் எந்த ஒரு ஆக்ஷனும் எடுத்த மாதிரி தெரியல. இன்னைக்கு எல்லா பொருளையும் போட்டு அடிச்சு உடச்சிட்டு எதிர்த்தாப்புல இருக்க ஒரு ஆள், ஆண்கள் இல்லாத வீட்டில் போய் ஒரு பெண்ணை வந்து வெளியில அசிங்கமாக திட்டி வெளியே வாடி வெளியே வாடி அப்படின்னு பிரச்சனை பண்ணியிருக்காரு. திரும்ப எல்லாத்தையும் போட்டு உடைக்கிறாங்கன்னு சொல்லிட்டு அந்த மக்கள், சுற்றி இருந்த மக்கள் எல்லாம் சப்போர்ட்டுக்கு வந்துட்டாங்க. அவங்க எல்லாம் வந்ததுக்கு அப்புறம் எல்லாருக்கும் எல்லா மக்களும் நிற்கும் போது நிர்வாணமாக அவர் அப்புறம் எல்லாம் போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்து போலீஸ்காரங்களும் வந்து இந்த ஆக்ஷன் எடுக்கிற மாதிரி இல்லை.
கல்யாணம் வேணும்னு போயிருச்சு, அங்கேயும் போய் சண்டை. அந்த கோவத்தை வச்சு நம்மளையும் அடிக்கிறாரு. கேட்க போனா நாங்க யாரும் கேட்க முடியல. கேட்க முடியலன்னா அவ்வளவு பயம் போலீஸ்ல அப்படின்னு. ஸ்டேஷன்ல கொடுத்தாலும் யாரும் வர மாட்டாங்க. எல்லாருமே பயந்துட்டு ஸ்டேஷன் போலீஸே பயந்துட்டு போறாங்க. அப்படிங்கும்போது ஒன்றும் பண்ண முடியல. டிஜிங்கிற வந்தார், ஆவடி டிஜியா அவர் வந்தாரு. அவர் தான் சொன்னார், எங்களுக்கு தெரியாது. அவர் வந்தாரு, வந்து பேசிட்டு தட்டி கொடுத்து போறாரு. இப்பயும் அவர் சொன்னதுனாலதான் அவர் ஃபோன் பண்ணி இப்ப நாங்க மறியல் பண்ணி ஒரு இருநூறு பேர் போய் நாங்க மறியல் பண்ணோம். ஏன் மறியல் பண்ணோம்னா நாங்க உடனே மறியல் பண்ணல, ஒரு பதினஞ்சு நாளா கேஸ் கொடுத்துட்டு இருக்கோம்.
காவல் நிலையம் அழைத்து செல்லப்பட்ட ஆனந்த் மீது வழக்கு பதிவு செய்து அவரை கைது செய்தனர்.
குடியிருக்கக்கூடிய இடத்தில் போலீஸ்காரர் ஆனந்த் செய்த அராஜகத்தைப் போல வேறு யாராவது செய்திருந்தால் போலீசாரின் மொத்த சட்ட நடவடிக்கைகளும் அவர் மீது பாய்ந்திருக்கும். ஆனால் இந்த விவகாரத்தில் தவறு செய்தது போலீஸ்காரர் என்பதால் சாதாரண ஒரு நடவடிக்கை எடுப்பதற்கு கூட இவ்வளவு தயக்கம் காட்டியுள்ளனர் மாங்காடு போலீசார். காவல்துறை உங்கள் நண்பன் என்பதெல்லாம் வெறும் விளம்பரத்திற்கு மட்டும்தானா?